புனிதரின் முட்டி இடித்த பாறையில் வற்றாமல் வந்து கொண்டிருக்கும் தண்ணீர்.
இந்த தண்ணியை குடிச்சாச்சுன்னா எங்களுக்கு ஒரு மன திருப்தி, ஆத்ம திருப்தியாக இருக்கும். சரி, உடம்புல ஏதாவது நோய்கள் இருந்தாலும் தீரணும் உள்ள ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போகிறோம்.
அதிசயங்களை நிகழ்த்திய மகான்களைப் பற்றிய ஆச்சரிய பின்னணிகள்.
Marmam.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள புலியூர் குறிச்சி என்கிற பகுதியில் அமைந்திருக்கும் தேவாலய வளாகத்திற்குள் ஆச்சரியமான ஒரு பாறை காண கிடைக்கிறது. அந்த பாறையிலிருந்து தண்ணீர் சுரந்து கொண்டே இருக்கிறது. இங்கு வரும் பக்தர்கள் பாறையில் சுரந்து கொண்டிருக்கும் தண்ணீரை எடுத்து அருந்துகிறார்கள். சிலர் பாட்டிலில் ஊற்றி பிரசாதமாக எடுத்துச் செல்கிறார்கள். இதனை muttidichan parai என்று அழைக்கிறார்கள். அது என்ன muttidichan parai என்கிற கேள்வி எழும்போதுதான் நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வரும் ஒரு நிகழ்வு காரணமாக குறிப்பிடப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொண்டதற்காக நீலகண்ட பிள்ளை என்கிற Devasahayam பிள்ளை என்பவருக்கு திருவிதாங்கூர் மன்னரால் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மிக கடுமையான தண்டனை வழங்கப்பட்டது. அந்த மாமனிதரை அதே ஆண்டு மே மாதம் வலது கையையும் இடது காலையும் பிணைத்து ஒரு சங்கிலியும், இடது கையையும் வலது காலையும் பிணைத்து இன்னொரு சங்கிலியும் போட்டு அழைத்து வந்தனர். பல்வேறு கொடுமைகளை அனுபவித்தவராய் பசியுடன் தள்ளாடியபடி நடந்து வந்தார் என்றும், அவரது உடலில் ஏற்பட்ட காயங்களில் மிளகாய் பொடிகளை தூவி மேலும் துன்பங்களை கொடுத்தனர் என்றும் சொல்லப்படுகிறது. கடுமையான தாகம் ஏற்பட்டதால் புனிதர் Devasahayam பிள்ளை தண்ணீர் கேட்டதாகவும், அப்போது சாக்கடை நீரை சேவகர்கள் குடிக்க கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது.
அதை குடிக்க மறுத்த தேவசகாயம் பிள்ளையவர்கள் ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமாக ஜெபித்ததாகவும், அவர் அந்த பாறையில் தனது முழங்கையால் ஓங்கி அடிக்க உடனே அந்த பாறையிலிருந்து அற்புதமான நீரூற்று ஒன்று எழும்பி சுவையான நீரை சுரந்தது என்றும் சொல்கிறார்கள். அந்த நீரை பருகி தனது தாகத்தை தணித்துக் கொண்டிருக்கிறார் புனிதர் தேவசகாயம் பிள்ளை. இதைக் கண்ட சேவகர்கள் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். அப்படி அவர் முட்டிப்பட்டு தண்ணீர் சுரந்த பாறையில் இன்றைக்கும் தண்ணீர் வற்றாமல் சுரந்து வருகிறது என்று கூறுகிறார்கள்.
Devasahayam Pillai வந்து மார்த்தாண்டவர்மா ராஜா காலத்தில் இருந்த ஒரு மினிஸ்டர். அவர் வந்து ஒரு ஹிந்து ஃபேமிலியில் தான் இரு இருந்திருக்காரு. ஆனால் அந்த டைமில் இவருக்கு ஒரு கிறிஸ்டியன் இவரோட ஒரு இது கிடச்சப்போ அவர் அதில் கொஞ்சம் பக்தியில் வந்து அவருக்கு பல பிரச்சனைகள் மாறியிருக்கு. அதனால் இவர் ரொம்ப பக்தி வைராக்கியமாக இருந்தார். அந்த காலத்தில் வந்து அப்படி கிறிஸ்தவனார்ட்டு இருக்கிறவங்கள மினிஸ்டர் வந்து இது பண் ரொம்ப உபதிரவிச்சிருக்காங்க. அப்போது அங்கேருந்து இது நட்டாலம்னு சொல்கிற இடத்துல தான் இவர் வந்து பிறந்து வளர்ந்துருக்காரு. நட்டாரத்துலேருந்து அவரை வந்து அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வேண்டி காற்றாடி மலையில் கொண்டு போய் அவரை கொல்றதுக்கு வேண்டி அங்கேருந்து கடத்தி கொண்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே இந்த இடத்துல அவர் வந்து அவருக்கு தண்ணிக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்திருக்கு. அப்போ தண்ணிக்கு வந்து அவங்க வேஸ்ட் வாட்டர்லாம் கொடுத்துருப்பாங்க கொடுத்தாங்க அப்படி தான் ஐ ஐதீகம். அப்போ இவர் வந்து இந்த இடத்துல ஆண்டவரே நான் விசுவசிக்கிற தெய்வமே எனக்கு குடிக்க தண்ணீரை தாங்கன்னு சொல்லி இந்த இடத்துல முட்டை இடித்து அப்படி நின்று வேண்டிக்கிட்டாராம். அப்போ வந்து அந்த இடம் பாறையிலேருந்து தண்ணி புறப்பட்டு வந்தது. அந்த தண்ணி அவர் குடித்ததாகட்டும். அதுக்கப்புறம் இங்கேருந்து அவரை கொண்டு போய் காற்றாடி மலையில் தான் கொண்டு போய் ஷூட் பண்ணி கொன்றுருக்காங்க. அப்போ ஷூட் பண்ணும்போது கூட அவருக்கு உயிர் போகலை. ஆனால் அவர் கடைசியில் அவரே அந்த அது அவருக்கு இதை விட்டு கொடுத்து என்னை இப்படி கோ ஷூட் ஷூட் பண்ணுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க ஷூட் பண்ண பிறகு அவர் இறந்துருக்காரு. அதுதான் ஐதீகம்.
இந்த இங்கே இருந்து ஒரு பாறை அடித்து இங்கே ஒரு பள்ளம் இருந்தது. அப்படி இங்கே இருந்து இவர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் முட்டெல்லாம் போட்டு, அதாவது ஒற்றை கால் முட்டில் அப்படியே நடக்க செய்வாங்க. மிளகு பொடியெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு அப்படி பண்ணிட்டு அந்த பாறையிலேருந்து இங்கே இந்த பாறைக்கு உருட்டி விடுவாங்க. ஆனால் நிறைய வந்து சித்திரவதை அவரை பண்ணியிருக்காங்க. அந்த வெயிலில் அந்த போல் அந்த பாறையில் போட்டு உருட்டுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அவ அந்த சமயம்தான் இவர் தண்ணி கேட்காரு. ஆனால் இந்த ஓடையில் எங்கே இருந்து அந்த தண்ணி கொடுத்தாங்க. அதில் நிறையா புழு பூச்சிகள் எல்லாம் நிறைய கிடந்திருக்கு. ஆனால் அவரை குடிக்க முடியலை. அதனால் அவர் என்ன செய்தாருன்னு சொன்னால், அவர் தண்டு வேண்டாம் அப்படின்னு தட்டி போடுவார். போட்டுட்டு அவர் அதே ஜெபம் செய்து முட்டி போட்டு இடிச்சார் அந்த இடத்துல. அந்த இடத்துலேருந்து அவர் நல்ல தண்ணி வருது.
இந்த தண்ணீர் மகிமை நிறைந்தது என்று சொல்கிறார்கள்.
இந்த தண்ணீரை எடுத்துச் சென்றால் பல்வேறு பிரச்சனைகள் தீர்ந்து போவதாக நம்புகிறார்கள்.
கேரளாவிலேருந்து இப்போ ஆண் மேலே ஒரு ஆள் சொன்னார், இதில் ஒரு பெரிய கட்டி அவர் கழுத்தில் இருந்தது. அது நான் இங்கே வந்து ஒம்பது நாள் ஒம்பது வாரம் வந்திருக்கேன். இங்கேருந்து தண்ணி எல்லாம் எடுத்து குடிச்சிருக்கேன். அந்த கட்டி இல்லை, டாக்டர் என்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணால் முடி முடியும் அப்படின்னு சொன்னார். நான் அதை நம்பலை. நான் இங்கே வந்து நம்பிக்கையோடி வந்தேன். ஆனால் எனக்கு இப்போ இல்லை, ஒரு சின்ன தளம்பு கிடந்து அவர் காட்டியிருந்தார், ஒரு சின்ன தளம்பு தான் இருக்காங்க. இங்கேருந்து நிறைய பேர் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் நோய்கள் குறைவதாக நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுபோல் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைப்பதாட்டு சொல்லுறாங்க. நிறைய புதுமைகள் தேவசாயம் பிள்ளை தேவசாயம் இங்கே செய்துட்டு இருக்காரு. இந்த தண்ணி வந்து இந்த தீர்த்த தண்ணி வந்து ரொம்ப அதிசயமான ஒரு தண்ணி. நம்ம பார்த்தாலே தெரியும். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இருந்து இந்த ஆய இப்போ ஆய நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த தண்ணி ஏற்கனவே வந்து கொண்டே இருக்குது.
குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் இந்த புனித நீரை குடிக்கிறார்கள். அடிக்கடி இங்கு வந்து இந்த நீரை எடுத்து பருகுபவர்களும் இருக்கிறார்கள். இதோ இவர் அயல் நாட்டில் வேலை பார்த்து வருவதாகவும் சொந்த ஊருக்கு திரும்பும் போதெல்லாம் இங்கு வந்து இந்த புனித நீரை எடுத்துச் செல்வதாகவும் கூறுகிறார்.
வெளிநாட்டில் தான் வேலை. வரும்போது எப்போவுமே நாங்கள் இங்கே வாரதுண்டு. இதில் வந்து இருந்து கொஞ்சம் போகும்போது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல்லாம் கிடைக்கும். தண்ணி குடிக்கும்போது நமக்கு சிறிய நல்லா நம்பிக்கையோடு குடித்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் இது தீர்ந்த போல் உள்ள ஒரு இது இருக்கும். நம்ம நம்பிக்கையை பொறுத்து தான் அது இருக்குது. இது தேவசகாம்புள்ள முட்டடித்த இதுன்னு தான் நம்ம நினச்சி செய்கிறது.
கண்டினியூவாக நாங்கள் ஒன் மந்த்துக்கு ஒருக்கா டூ மந்த் ஒருக்கா இங்கே வந்து தேவசகாயம் நம்ம வேண்டுறது கண்டிப்பாக கிடைக்கும்னு நம்பிக்கையோடு நாங்கள் வந்துட்டுருக்கோம். இவங்க வெளிநா வெளிநாடு இவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வரும்போது நிச்சயமாக ஒரு முறை இங்கே வந்துட்டு தான் நாங்கள் போகிறது. இந்த தண்ணியை குடிச்சாச்சுன்னா எங்களுக்கு ஒரு மன திருப்தி, ஆத்ம திருப்தியாக இருக்கும். சரி, உடம்புல ஏதாவது நோய்கள் இருந்தாலும் தீரணும் உள்ள ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போகிறோம்.
பில்லி சூனியம் போன்ற தீவினைகள் கூட இந்த புனித நீரால் விரட்டியடிக்கப்படும் என்பதாகவும் கூறுகிறார்கள்.
தீர்த்தத்தினால நிறைய மக்கள் வந்து நிறைய நோய்கள் நீங்கி நல்லா இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஆண் மேலே எங்களுக்கு இங்கேருந்து ஒரு சிஎஸ்ஐ பையன், அவன் வந்து ரொம்ப சோர்வாக, அவன் ஃப்ரெண்டு ஒரு ஆள் இறந்துருக்காங்க. ஃப்ரெண்டு அவருக்கு ரொம்ப பாதிப்பு. இங்கே வரும்போது ஒரு மாதிரி நாட்டிட்டெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் இந்த தண்ணியை திருநீரெல்லாம் எடுத்து குடித்து அதில் போய் இருந்து ஜெபம் செய்து அவர் ப்ரேயர் எல்லாம் பண்ணி விட்டான். அவன் ரெண்டு நாளைக்கு முன்னால் இங்கே வந்தான். இப்போ நல்லா இருக்கேன். ரெண்டு இடத்துல பிசினஸ் எல்லாம் போட்டான். அதுக்கு பிறகு அப்படி அண்மை சொல்லுங்க. அப்படி ஏராளமான புதுமைகள் இங்கே நடக்குது விவசாயத்துடைய பேரால்.